இந்த திருநங்கையா மாறுறாங்க இல்லையா? சோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா?
சிசு உண்டாகக்கூடிய காலகட்டமே அந்த மாசமே நீங்க பார்க்கணும். அந்த மாசத்தை கால்குலேட் பண்ணணும். எல்லாம் செகண்ட் சன்னு தேர்ட் சன்னு மிதுன ராசிக்கும் கன்னி ராசி இல்லை கன்னியா லக்னம் மிதுன இங்கெல்லாம் கொஞ்சம் அந்த தன்மை இருக்கும். ஒருத்தனுக்கு ஜாதகத்துல ஃபுல்லா அந்த கட்டமே புத்தக பாக்கிய ஸ்தானத்துல கை வச்சு அந்த புத்தக பாக்கியத்துக்கு உண்டான கிரகம் வந்து என்னவா இருக்குது நவாம்சத்துல போய் பார்க்கணும். அது வந்து 7வது வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆகும். எப்பவுமே 7 மாசம் 7 நாள், பிறந்த 7 நாள் இல்லை வயிற்றுக்குள்ள இருக்கிற 7 மாசம் இதுல எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். 7வது வயசு 17வது வயசு ஆனா இருந்தா, பெண்ணா இருந்தா 12 அந்த வயசுக்கு வரக்கு முன்னாடியே அந்த அந்த வருஷம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அந்த சிம்டம்ஸ் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். புதனுக்கு அந்த தன்மை இருக்குது, அழிக்கு உண்டான தன்மை. மிதுன ராசியே வந்து பாத்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் கலந்த ராசி தான் அது. பிசு தட்டுனால் அவங்க திருநங்கையா மாற வாய்ப்புகள் உண்டு. எக்ஸு குரோமம் ஒய் குரோமம் ரெண்டு இருக்குது. அதில் அதிகமாக இவனுக்கு ஒய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த ஒய் இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு வந்து அந்த புதனோட சாரம் வாங்கியோ இல்லை புதனோட வீட்டில் உட்காந்தோ இல்லை புதனுக்கு உண்டான கிரகத்தில் இருந்தாவோ அவனுக்கு அந்த சிம்டம்ஸ் வருது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அமாவாசை jothidar பொன்முடி சார் இருக்காரு. நிறைய விஷயங்கள் மிகவும் யதார்த்தமான முறையில வந்து நம்மளோட மக்களுக்கு வந்துட்டு மெசேஜ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சோ இன்னைக்கு அந்த வகையில் எதை பத்தி பேச போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இன்றைய காலகட்டத்தில் இது காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ வந்து அது தனித்துவமா தெரியுது. எதை பத்தி பேசலாம் அப்படின்னு உங்களுக்கு ஓரளவு கெஸிங் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த திருநங்கையா மாறுறாங்க இல்லையா, ஒரு பெண்ணில இருந்து ஆணா மாறிடுவாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பா புதன் நீசம் அடைஞ்சாலோ, பொதுவாக மிதுன ராசி கன்னி ராசி இது வந்து ரொம்ப நான் ஆராய்ச்சி முதல் முதல் ஜாதகம் படிக்கும்போதே எங்கள் அப்பாட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, அந்த அங்கிள் ஏன்பா அப்படி இருக்காங்க அப்படின்னாலும் கேட்டது உண்டு. இவங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்களே அப்படின்னாலும் சின்ன வயசில் கேட்டது உண்டு. கற்றுக்கும் போது நான் முதல் வார்த்தை கேட்டது என்னென்னா, ரஜினி சார் பற்றி பேசிட்டு அடுத்தது இந்த சப்ஜெக்ட் தான் தொட்டேன். என்னென்னா இது இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. இது பயங்கரமாக ரொம்ப வருஷமாக இது ஆழ் மனதில் இந்த இந்த இப்படிப்பட்டவங்க எப்படி முதலையே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது, வயிற்றுக்குள்ளேயே ப்ரிடிக்ட் பண்ணணும்.
வயிற்றுக்குள்ளேயே சிக்கலாகும் அப்படின்னா அப்போ பிறக்க அந்த நம்ம சிசு உண்டாகக்கூடிய காலகட்டமே அந்த மாதமே நீங்கள் பார்க்கணும். அந்த மாதத்தை கால்குலேட் பண்ணணும். எல்லாம் செகண்ட் சன்னு தேர்டு சன்னு, இப்போல்லாம் செகண்டே கஷ்டம், தேர்டெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. சில பணக்காரங்க ரொம்ப வசதியானவங்க 3, இப்போ 3 நாளாக சிவகார்த்தினே 3 இது பண்ணி அப்போது ஃபஸ்ட்டுக்கு எவ்வளவு நம்ம பார்க்கறோமோ, கன்னியா லக்னம், அந்த சுபமுகூர்த்தத்துக்கு உண்டான அந்த அந்த லக்னம், இங்கே லக்னம் பேசப்படுது, ராசி கிடையாது.
ம்
அந்த அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி இவங்க எந்த டைமில் வந்து ரெண்டு பேரும் வந்து குடும்ப வாழ்க்கையில் ஸ்டார்ட் பண்ணுறது. ஆனால் அதையவே ஒரு காமெடி ஆக்கி விட்டாங்க இந்த உலகம். எப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாமே டேட்டிங் போகிற வரைக்கும் பார்த்துட்டாங்க. ஆனால் இதுக்கு ஒரு பெரிய ஒரு அந்த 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 இந்த விஷயத்துக்காகவே அந்த ஜாதகம் தோன்றுச்சு. இவன் இந்த மாசத்துல இந்த நாளில் வந்து இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது இது எந்த நாளில் பிறக்கும், எத்தனை இப்போ எப்படி நம்ம ஒரு டேட் வந்தோன்னா டாக்டர் ஒரு டேட் கொடுக்குறாங்க, என்னைக்கோ நம்ம ஒரு டேட்டை வச்சு அவங்க கணக்கு போட்டு கொடுக்குறாங்களே இத்தனாவது. அப்போ அந்த வாரத்தில் கரெக்டாக வரும்போது வலி எடுக்க ஆரம்பிக்குது, வலி எடுத்தோன்னே குழந்தை பிறக்காங்க. இந்த டேட்டு பேஸ் பண்ணி தான் நியாயமாக சொல்லணும். ஆனால் ஒருத்தனுக்கு ஜாதகத்தில் ஃபுல்லாக அந்த கட்டமே புத்தக பாக்கிய ஸ்தானத்தில் கை வச்சு அந்த புத்தக பாக்கியத்துக்கு உண்டான அந்த கிரகம் வந்து என்னவா இருக்குது இப்போ தான் நவாம்சத்தில் போய் பார்க்கணும். எல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? மன்னாதி மன்னனுங்க, பெரிய ஜோசிக்காரங்க எல்லாம் வெறும் ராசி பற்றியே சொல்லி ராசி நிலையை பற்றியே பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்தது 8 வர்க்கம் இருக்குது, 8 நிலை இருக்குது. அந்த 8 நிலைக்குள்ளேயும் போய் பார்க்கணும்.
ம்
நான் ஒருத்தரோட ஜாதகத்தை போட்டோன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, என் ஆப்பில் தான் நான் ஒரு ஆப் வாங்கி வச்சுருக்கேன், அதில் போய் மற்ற கிரகங்களை என்னவா நிற்கிது இதைய நம்ம பார்க்கணும். ராகும் கேதும் ஒரே கட்டத்துக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்
நீங்கள் வர்க்கத்தில் போய் பார்த்துட்டு பின்னாடி போக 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 அதெல்லாம் ரகசியங்கள், ரகசியத்தை பேசிட்டு இருக்கேன். இப்போ அந்த நிலை என்னவா இருக்குது? ராகு வந்து சில டைம்ல ராகுவே வந்து என்ன ஒன்று தெரியுங்களா? ராகுனா ஒரு பயங்கரமான வீரன். ஆனால் அவனே போய் ஒரு கோழையான இடத்துல போய் இருந்துட்டானா ரொம்ப அழகான வீரன், அழகான கோழை,
ம்
பயங்கரமாக இருப்பான், அழகாக இருப்பான். பார்த்தா அவனுக்கு வாய்ஸ்லேயோ இல்லை நடையிலையோ பேச்சிலேயோ சிம்டம்ஸ் மாறும்.
ம்
அது வந்து 7வது வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். எப்பவுமே 7 மாதம் 7 நாள், பிறந்த 7 நாள் இல்லை வயிற்றுக்குள்ளே இருக்கிற 7 மாதம், இதுல எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாகணும். 7வது வயசு 17வது வயசு ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் 12 அந்த வயசுக்கு வரக்கு முன்னாடியே அந்த அந்த வருஷம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இல்லை என்றால் கொஞ்சம் அங்கே தான் மிஸ்பிகேவியர் மாறி அவங்களோட நடவடிக்கையெல்லாம் மாறி அவங்களோட ஆசைகள்லாம் வேகமாக ஆகி வீட்டுக்கே தெரியாமல் ஓடி போனவங்க இருக்காங்க. வீட்டுக்கே தெரியாமல் வெளியில் போகும்போது அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளோட எல்லாம் பழகி அவங்களோட தொடர்புகள் தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தோன்னா அமைதியாக இருப்பாங்க. இது பற்றி பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இது வந்து ஏமாந்தா பிசு தட்டுனா ஆயிடும்.
ம்.
இது யாருக்கெல்லாம் மெயினாக ஆகும்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசி இல்லை கன்னியா லக்னம் மிதுன இங்கெல்லாம் கொஞ்சம் அந்த தன்மை இருக்கும். லைட்டாக ரொம்ப லைட்டாக இருக்கும். சிலதெல்லாம் பார்த்தா பியூராக உட்காந்துட்டு இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து பரதநாட்டியம் ஆடுறவங்க எல்லாருமே கொஞ்சம் அந்த சென்ஸ் இருக்கும்.
ஆமா, இந்த ஆண்கள் பரதநாட்டியம் ஆடுறவங்களை பார்த்திருக்கோம்.
ஆமாம்,
அவங்க கிட்ட அந்த பெண் நளினம் ரொம்ப அதிகமா இருக்கும், நிக்கிறதா இருக்கட்டும்.
அவன் கன்னியா ராசியாக இருப்பான், கன்னியா லக்னமாக இருப்பான். நான் டான்ஸ் மாஸ்டர் நிறைய பேர் பழக்கம் இருக்குது. சும்மா கேட்பேன், என்ன ராசி மாஸ்டர்? நான் கன்னி ராசி. இப்படி இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நான் சினிமாக்குள்ளே 20 வருஷமாக இருக்கேன்.
ம்.
இந்த 20 வருஷமாக நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பெரிய பெரிய ஆளுக, பெரிய பெரிய விஷயங்கள் ஏகப்பட்ட பேர் அந்த சிம்டம்ஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். புதனுக்கு அந்த தன்மை இருக்குது, அலிக்கு உண்டான தன்மை. மிதுன ராசியே வந்து பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் கலந்த ராசி தான் அது. பிசு தட்டுனால் அவங்க திருநங்கையாக மாறக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நான் மிதுன ராசி தான், ஜஸ்ட் மிஸ்ஸு. நான் உடனே எங்கள் அப்பாட்ட கேட்டேன், என்னப்பா நானும் அந்த ராசி தானே, அப்போ எனக்கு அப்படின்னு எனக்கு அந்த தன்மை இருக்குதா? நான் ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணுறேன், ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறேன், ஒரு டெலிஃபிலிமாக எடுக்க நான் திருநங்கையாக நடிக்க போவேன். அதுக்கெல்லாம் மேக்கப்பெல்லாம் நான் என்ன பண்ணேன், சும்மா ஒன் டே கிடையாது, அந்த ஃபோட்டோ உடனே உங்களுக்கு அனுப்புவேன். பார்த்தா அவார்டெல்லாம் வாங்க, பிசு தட்டாமல் வாங்க. பார்த்தா அதுக்கு அந்த ஒரிஜினல் அகவானியும் கூட நம்ம திருநங்கையும் கூட நம்மக்கிட்ட கேட்காங்க, நீ ஒரிஜினல் தான், சினிமாக்காரன் கிடையாது, நீ பாம்பேலேருந்து வந்திருக்க அப்படின்னு நல்லா சொன்னது.
ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, மிதுனம் கன்னிக்கு ஒரு 20% அவங்களுக்குள்ளே ஒரு தன்மை இருக்கும்.
பொதுவாக முதல் பெண் குழந்தை பார்க்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த தன்மை 10% உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு. இது எந்த ஜோசிகாரும் சொல்ல முடியாது. சொன்னால் அப்போ நான் வந்து அதுவா அப்படின்னு அப்போ பெண் குழந்தை பிறந்தவங்க எல்லாரும் அடுத்த நிமிஷம் இந்த கேள்வி கேட்பாங்க, பெண் குழந்தை அப்போ எல்லாத்துக்கும் இருக்குதா? அந்த ஒய் எக்ஸ் எக்ஸு கோமம் ஒய் கோமம் ரெண்டு இருக்குது. அதில் அதிகமாக இவனுக்கு ஒய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த ஒய் இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு வந்து அந்த இந்த சயின்ஸ் ரீதியாகவும் நான் பார்த்து வாட்ச் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு எத்தனையோ வருடங்களுக்கு நான் குழந்தை பிறகுது, எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குது. அப்போ இதெல்லாம் ஒரு கணக்கு போட்டு பார்க்க இது வந்து ஒரு பயங்கரமான கணக்கு போட்டு தான் ரொம்ப வருஷமாக இதுக்குள்ளேயே உட்காந்து இன்னும் இதுக்கு ஆராய்ச்சி பண்ணி யாருமே முடிவு சொல்ல முடியல. ஏன் ஒரு திருநங்கையாக அவன் மாறான், எந்த நேரத்தில் மாறான் அப்படின்னு நிறைய ஜோசிக்காரன்னு சொல்ல முடியல. நான் ஆரம்பத்துலேருந்து எங்கள் அப்பா சொன்ன வார்த்தையை தான் இதையும் சொல்கிறேன். நான் இந்த கேள்வி கேட்டதுக்கு இதெல்லாமே அப்பா சொன்னது தான். அப்போ அதுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணும்போது இது ஒரு சனியோட வீடு, கும்பராசி கும்பலக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், அந்த அவங்களுக்கெல்லாம் அந்த சிம்டம்ஸே இல்லை. புதனோட சாரம் வாங்கியோ இல்லை புதனோட வீட்டில் உட்காந்தோ இல்லை புதனுக்கு உண்டான கிரகத்தில் இருந்தாவோ அவனுக்கு அந்த சிம்டம்ஸ் வருது. இது இந்த கட்டத்துக்குள்ள ஏதாவது வேற ஏதாவது கிரகங்கள் பார்த்து 5ஆம் இடம் கெட்டு போயோ, 5ஆம் இடம் ஒண்ணுமில்லாம புத்தக பாக்கியத்தில் ஒண்ணுமே இல்லாமல் போயோ, இல்லை புத்தக பாக்கியத்தில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் இது ஏமாந்து மாட்டிடும். லட்சத்தில் ஒன்று கோடியில் ஒன்று முன்னே இருந்தது. இப்போல்லாம் நிறைய வந்துடுச்சு. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். நீங்கள் இதுக்கு போய் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் இதில் போய் பார்த்தீங்கன்னா அப்போ தான் தெரியும் இவ்வளோ பேர் இருக்காங்களா. சேலத்தில் நான் நடிக்க போனேன் அந்த இடத்து அப்போ தான் தெரியும் நூற்றுக்கணக்கான பேர் சந்திக்கிறேன். ஆம்பளையாக இருக்கான், அவனுக்கு 2 குழந்தை. ஆனால் 6 மணிக்கு மேலே என்ன பண்ணுற, அப்படியே வந்து சேலத்தில் வந்து தன் ட்ரெஸ்ஸை நாம் எப்படி ஷூட்டிங்க்கு ட்ரெஸ்ஸை மாற்றோமோ அது மாதிரி எல்லாம் விக்கெல்லாம் போட்டு டோட்டலி சேஞ்சாக வந்து நிற்கிறாங்க.
அது ஆனா பைசெக்சுவல் இல்ல சார்?
அது எனக்கு தெரியல. பட் அவன் அரவாணியாக தான் நிற்கிறான். குழந்தை பெற்றுக்க கூடாது, கல்யாணம் பண்ணிக்க கூடாது.
அவங்க வந்து திருநங்கையா மாறுறவங்க. பெண்ல இருந்து ஆண்ல இருந்து பெண்ணா மாறக்கூடியவங்க திருநங்கை. இந்த ஆண் பெண்ணோட இருக்கிறது, ஆண் ஆணோட இருக்கிறது வந்து பைசெக்சுவல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பைஸ் அதெல்லாம் இதோட கண்டென்ட் தான். இதுக்கு தனி அதுக்கு தனி அப்படியெல்லாம் இல்லை. இதே பெண்ணா பிறந்தாலும் இதே பிரச்சனை இருக்கும்.
ஸோ ரொம்ப அருமையா நிறைய விஷயங்கள் மக்களுக்காக சொன்னீங்க சார். இன்னும் வரப்போற பதிவுகள்ல இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமா பேசலாம் சார். நன்றி.
நன்றி.